வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம சென்னையில குழந்தைங்க அதிகப்படியாக கடத்தப்பட்டுட்டு இருக்கு. அதுக்கு சாட்சியா 4 வீடியோக்கள் இருக்கு. இதெல்லாம் செய்யறது வட மாநிலத்தவர்கள் தான் அப்படின்னு ஒரு வதந்தியை பயங்கரமா பரப்பிட்டு இருக்காங்களே. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சில நாட்களுக்கு முன்னாடி நாம ஒரு வீடியோ ப்ரொடியூஸ் பண்ணி போட்டிருந்தோம். இது போல தமிழ்நாட்டில் குழந்தைங்களை நிறைய பேர் கடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த நிறைய பேரும் சொல்லப்படுறவங்க வட மாநிலங்களை சேர்ந்தவங்கன்னு ஒரு வதந்தி பரவிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வதந்தி டீபங்க் பண்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆனா என்னதான் காவல்துறையும் சரி ஊடகங்களும் சரி விழிப்புணர்வு கொடுத்தாலும் பெற்றோரோட பயம் இருக்குல்ல, அந்த பயத்தை போக்குற அளவுக்கு எதுவுமே அமையலன்னு தான் சொல்லணும். ஏன்னா நேற்றைக்கு வரைக்குமே எங்களுக்கு நிறைய பேர் அழுதபடி மெசேஜ் அனுப்புறாங்க பேரண்ட்ஸ்லாம். இது போல் நாங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்தோம் பிரதர், அதுலலாம் குழந்தைங்களோட உடம்பை கிழிச்சு உள்ளேருந்து உள்ளுறுப்புகளாக எடுக்கிறாங்க. எங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்கு, வெளியே அனுப்புறதுக்கே பயமா இருக்கு, என்ன பண்ணுறது தெரியலன்ட்டு அவ்வளோ தாய்மார்கள் அழுதபடியே ஆடியோ அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. சரிங்க, என்ன மாதிரி வீடியோங்க அப்படின்னு கேட்குறப்ப அவங்க சில வீடியோஸே அனுப்பிச்சு விட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப இன்னுமா இதெல்லாம் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தோணுச்சுங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா சென்னைக்குள்ளே இருந்து தான் பல பேர் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க இது போல வீடியோஸை. இப்போ நமக்கு பக்கத்து மாநிலங்கள் இருக்குல்ல, அங்கே அதுலேயும் குறிப்பிட்டு கர்நாடகாவில இருந்து கூட பல பேரும் இந்த எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு வீடியோஸ் அனுப்புறது, டெக்ஸ்ட் அனுப்புறதுன்னு பல விஷயங்களை பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப தான் தெரிஞ்சது இன்னும் மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு ஏற்படலைன்னு சொல்லிட்டு. இதில் வட மாநிலத்தவர்களோட சேர்த்து வச்சு இந்த விஷயம் இன்னும் பூதாகரமாக மாற்றப்பட்டுட்டு இருக்குங்க. இது வரைக்கும் இந்த வதந்தி தீ அணைஞ்சுதான் கேட்டீங்கன்னா அணையில, இதுதான் உண்மை. ஸோ அதனால தான் இந்த விஷயத்த திரும்பவும் மக்கள்கிட்ட டீட்டெயிலாக சொல்லணும்ட்டு இந்த கான்டென்ட்டை இப்போ கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வதந்தி அப்படின்ற விஷயம் எவ்வளோ மோசமானதுன்னு நிரூபிக்க ஒரு 3 இன்சிடென்ட்டை சொல்கிறேன். எல்லாமே சென்னையில் நடந்தது. இதெல்லாம் பார்க்குறப்ப ஏன்ப்பா நம்மள மனுஷங்க தானே, ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறாங்க, பயம் இருக்கலாம், அதுக்குன்னு இந்த அளவுக்கு அந்த பயத்தை பேஸ் பண்ணிக்கிட்டு மற்றவங்களை போட்டு இப்படி சித்திரவதை பண்றதான்னு நமக்கே நிறைய எண்ணங்கள் தோணுங்க. நேற்றைக்கு நைட் என்ன இருக்கு, நம்ம சென்னை திருவொற்றியூர் இருக்குல்ல, அங்க ரவின்ற ஒரு பர்சன், இவர் பீகாரை பூர்வீகமாக கொண்டவர். இவரோட வேலையை பார்த்தீங்கன்னா அங்க தெருக்கள் இருக்க குப்பைகளை அள்ளி போடுறது தான். இந்த வேலை பார்த்துட்டு இருந்த இவரை குழந்தை கடத்துற நபர் அப்படின்னு உள்ளூர் மக்கள் சந்தேகப்பட்டிருக்காங்க. சந்தேகப்பட்டவங்க அவரை பிடிச்சி அடிச்சு சம அடிங்க, சம மிதி. பாருங்க முகத்தை, இப்படி அடிச்சு உதைச்சு அவரை காவலர்கள்ட்ட ஒப்படைக்கணும்னு ஒரு விஷயத்த முன்னெடுத்து போயிருக்காங்க. அப்புறம் விசாரிச்சு பார்த்தா குழந்தை கடத்தலுக்கும் இந்த மனுஷனுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்றது உண்மையாச்சு. இப்போ ஒரு ஸ்டான்லி மருத்துவமனையில இருக்காருங்க. என்ன பாவம் பண்ணாரு? குப்பாள்ற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா பீகாரி இந்த ஒரே ஒரு காரணத்தை மையப்படுத்தி இப்பேற்பட்ட அடி உதை. இதே மாதிரி சமீபத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பம்மல் இருக்குல்ல, சென்னை பம்மல், அங்க ஒரு மிகப்பெரிய இன்சிடென்ட் அரங்கேறிச்சு. உலக வாழ் திருநங்கைகள் இருக்காங்களே, இந்த தமிழ் தெரிஞ்ச திருநங்கைகள், அவங்கெல்லாம் கொந்தளிச்ச ஒரு விவகாரமா இந்த விவகாரத்தை சொல்லலாங்க. என்னாச்சுன்னா, இது போல ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சில பேர் கடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த கும்பல்ல இருக்க ஒரு முக்கியமான நபரோட போட்டோ இதுன்னு சொல்லிட்டு ஒரு போட்டோவை நிறைய பேருக்கு வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க. இதை பார்த்தவங்களாம், ஐயோ நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்கு, இந்த நபர் இந்த ஏரியா பக்கம் வந்தாருன்னா கண்டிப்பா நம்ம விட்டுறக்கூடாது, பிடிச்சி போலீஸ்ட்ட ஒப்படைச்சணும்னு அவங்க கங்கணம் கட்டி அலைஞ்சிருக்காங்க. ஆனா இதுல எங்க திரும்ப தப்பு நடந்திருக்கு, அந்த பர்சன் நினைச்சுக்கிட்டு இன்னொருத்தவங்களை பிடிச்சிருக்காங்க. அவங்க ஒரு திருநங்கை, நம்ம குரோம்பேட்டை இருக்குல்ல, அதை சேர்ந்தவங்க, ஒரு ஐடி ஊழியருங்க. இந்த டிரான்ஸ் பீப்புளுக்கு நம்ம சமூகத்துல எந்த அளவுக்கு மதிப்பு கிடைக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். ஒரு மாதிரி கீழ்த்தரமா பார்ப்பாங்க அவங்கள, சக உயிரின்னு பல பேரும் மதிக்கிறது இல்லை இப்போ வரைக்கும். அதை நிரூபிக்கிற மாதிரி தான் இந்த விஷயம் அரங்கேறி இருக்கு. இவங்க படிச்சு மேலே வந்து பெரிய இடத்துக்கு வேலைக்கு போறதே பெரிய டாஸ்க்கு, குதிரை கொம்பான விஷயம். அதை ஒரு திருநங்கை பண்ணியிருக்காங்க. ஆனா அப்பேற்பட்ட திருநங்கையை பிடிச்சி அடிச்சு தெருவுல கட்டி வச்சிருக்காங்க. அரை நிர்வாண கோலத்துல அப்படி கட்டி வச்சிருக்காங்க, உதைச்சிருக்காங்க. என்னன்னு கேட்டா, அந்த வாட்ஸ்அப்ல முதல்ல ஒரு போட்டோ ஷேர் ஆச்சுன்னு சொன்னோம் பாத்தீங்களா, அந்த ஃபேஸ் கட் அப்படியே இவங்க மேல இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி உருவத்தோற்றத்தை ஒற்றுமைப்படுத்தியிருக்காங்க. சிவனேன்னு வேலைக்கு போக இருந்த அவங்கள இது போல பண்ணி வச்சிருக்காங்க. அங்க இருக்க மக்கள் 2 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. யாரு திருநங்கை சார்ந்து நான் சொல்லலைங்க, இவங்களை அடிச்சு துன்புறுத்துறாங்க பாத்தீங்களா, இந்த குற்றச்சாட்டின் கீழே 2 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. விசாரிச்சு பார்த்தாலும் திருநங்கைக்கும் மாணவர்கள் கடத்தலுக்கும் எந்த விதமான தொடர்புமே கிடையாது. இதுக்கெல்லாம் மேல ஒரு கொடூரமான சம்பவத்தை பத்தி சொல்றேன். இந்த இன்சிடென்ட்டுக்கெல்லாம் முன்னாடி நடந்தது. நம்ம சென்னை விம்கோ நகர் இருக்குல்ல, அங்க மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு நபர் குப்பாடுற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாருங்க. எல்லாம் கான்ட்ராக்ட் பேஸ் தான் வந்துருச்சு இப்போ எல்லா இடங்கள்லையும். ஸோ வட மாநிலத்தவர்கள் எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அந்த ஒரு நபரை பிடிச்சி முகத்திலேயே குத்தி வீங்க வச்சிருக்காங்க. அந்த போட்டோ நான் உங்களுக்கு ஷோ பண்ண விரும்பல, ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கும். அதாவது புருவம் எங்க ஆரம்பிக்குது, இந்த வாய்த்தாடை எங்க முடியுதுன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. இப்படி இருக்க வேண்டிய முகம் கோணல் மாணலா இருக்குங்க. நல்லா உருளைக்கிழங்கு 4 எடுத்து வச்சா எப்படி இருக்கும் ஷேப்பு, அந்த மாதிரி முகத்தை சதைச்சு வச்சிருக்காங்க. அந்த மனுஷனை பத்தி விசாரிச்சப்பவும் இது போல குழந்தை கடத்தலுக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்றது தெளிவாகுது. ஆனா அங்க உள்ளூர்ல இருந்த மக்கள் சில பேர் இப்படி போட்டு அடிச்சிருக்காங்க அவரை. வதந்தின்றதோட பவர் என்னன்றது இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும். யாரோ மேல இருக்க கோவத்தை அப்பாவிகள் மேல காட்டுறாங்க அப்படின்னா என்னத்தை சொல்றது இவங்களை. இந்த அளவுக்கு படிச்சுமான ஆட்கள் அறிவில்லாம இருக்காங்க. சென்னையில தான் நானும் இருக்கேன், அதனால இந்த ஆதங்கம் அதிகமா வருது. இந்த நேரத்துல சென்னை காவல்துறை தரப்புல இருந்து ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்குங்க. எது எதெல்லாம் விளக்கம் கொடுக்குற அளவு போயிடுச்சு பாத்தீங்களா. போலீஸ் டிபார்ட்மெண்ட் வேற வேலை இருக்காதா? ஆனா அவங்க அதெல்லாம் விட்டுட்டு இந்த வீடியோ சம்பந்தம் விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப பரவிட்டு இருக்க அந்த வீடியோ 2 வருஷங்களுக்கு முன்னாடி எகிப்திலையும் பரவுச்சு அப்படின்றாங்க. சென்னையில நடந்ததா சொல்லிட்டு அந்த வீடியோ ஷேர் ஆயிட்டு இருந்துச்சு. ஆனா அது எப்போ எகிப்துல பரவுச்சுன்றாங்க. அப்ப எங்க நடந்துச்சுன்னு இப்போ வரைக்கும் தெரியல. சென்னை மக்கள் யாரும் பீதி அடைய வேண்டாம்னு சென்னை காவல்துறையை கேட்டிருக்கு. ஆனா போலீஸ் டிபார்ட்மெண்ட் இதையே தான் திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஆனா மக்கள் இன்னும் பயத்துல தான் இருக்காங்க. சரிப்பா, அந்த வீடியோ எல்லாம் எப்பயோ நடந்துச்சு, எங்கெங்கேயோ நடந்துச்சுன்னு சொல்ற அப்படின்னா எதுக்காக இப்ப ஷேர் பண்ணப்படணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஷேர் பண்றது யாரோ கிடையாதுங்க. வீடியோ பார்த்துருக்க சில பேர் அந்த வேலையை பார்த்து வச்சிருப்பீங்க. ஐயோ நம்ம வீட்டுல குழந்தை இருக்கு, நாம இதை பார்த்து அவார் ஆகிட்டோம், இதை நம்மளோட பெரியம்மா பெரியப்பா எல்லாருக்கும் அமுச்சு விடலாம், அவங்க வீட்டுல குழந்தை இருக்குன்னு எல்லாருக்கும் ஷேர் பண்றாங்க. குடும்ப தலைவிகள் தான் பெரும்பாலும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பயத்துல. சித்தி வீட்டுல குழந்தை இருக்கு, அங்க குழந்தை இருக்கு, ஃபுல்லா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யாரோ பரப்பல, நம்ம மக்கள் தான் ஃபுல்லாக பரப்பிக்கிட்டு நம்ம மக்களுக்கே பயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க போற வரவங்களை யாரெல்லாம் வடமாநிலத்தவங்க தேடி பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்னத்தை சொல்றதுங்க? சென்னையில நடக்கிறதா சொல்லிட்டு சில வீடியோஸ்ல இப்போ பயங்கரமா ஷேர் பண்ணப்பட்டு இருக்குல்ல, அதோட உண்மைத்தன்மையை இப்போ ஒவ்வொரு வீடியோ சார்ந்து நான் சொல்றேன். இதுக்கப்புறம் மக்கள் விழிப்புணர்வு அடையாம பயந்து பயந்து சாகுறீங்க அப்படின்னா இதுல என் கையில ஒன்றும் இல்லை, இதுக்கப்புறம் உங்க முடிவு தான் கடைசியில். இதில் மொதல் வீடியோ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க கரெக்டா? வாட்ஸ்அப்லேயோ நிறைய சோஷியல் மீடியா பக்கங்களையோ பார்த்துருப்பீங்க. இது என்னன்னா, குழந்தைங்க இறந்து கிடக்கும், அது மேலே பிளாஸ்டிக் கவரை சுற்றி இருப்பாங்க, சில வெள்ளை துணிகளை போர்த்தி இருப்பாங்க. இதை சுற்றி நின்னபடியே சில பேர் அழுதுகிட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ தான் பார்த்துருப்பீங்க. இது ஏதோ சென்னையில் நடந்ததா பல பேர் சொல்றாங்க. குழந்தைங்களை கடத்தி கொண்டு போயிட்டு உள்ள இருக்க உறுப்புகள் எல்லாத்தையும் எடுக்கிறாங்க, மிச்சம் சொச்சம் இருக்கிற அந்த பிரேதத்தை இது போல மூட்டை கட்டி வச்சிருக்காங்க. ஸோ குழந்தையோட பேரண்ட்ஸ்லாம் பார்த்து அழுதுகிட்டு இருக்கிறதா அந்த கேப்ஷன் அந்த வீடியோவில். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இது சென்னையில் நடக்கவே இல்லை. 2024லேயே முதல்ல நடக்கல. இது கடந்த 2022 வருஷம் ஒரு ஃபேஸ்புக் பதிவாக வெளியானதான் இந்த வீடியோ. இந்த வீடியோல இருந்த காட்சிகள் பதிவு பண்ணப்பட்டதோட ஆரிஜின் எங்க தெரியுமா? ராஜஸ்தான். ராஜஸ்தானோட நாகவூர் நகராட்சி ஒரு பள்ளத்தை தோண்டி இருந்துச்சுங்க. அந்த பள்ளத்துக்குள்ள நீர் நிறைய சேர்ந்துட்டு இருக்கு. பள்ளம் தோண்டில நீர் பயங்கரமா தேங்கூட அது போல நீர் சேர்ந்துட்டு இருக்கு. இதுக்குள்ள விளையாடிட்டு இருந்த 4 குழந்தைங்க உள்ள விழுந்திருக்கு, உயிரிழந்திருக்கு. இதுதான் நடந்துச்சு. ஆனா உண்மை எப்படி இருக்கு? இதை வெளியிட்டவனுங்க எவ்வளவு கேவலமான மனப்பான்மையில சென்னையில குழந்தைங்களை கடத்தி இது போல பண்றதா சொல்லிட்டு அந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு விக்கெட் காலியா. ரெண்டாவது என்னன்னா, இந்த வீடியோ காட்டுக்குள்ள நடக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த வீடியோ பல பேர் பார்த்துருப்பீங்க. இதுல என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க அந்த கேப்ஷன்ல, அந்த ஷேர் பண்ண புண்ணியவா, குழந்தைங்களை கடத்தி காட்டுக்குள்ள கட்டி போட்டு அதுக்கப்புறமா உயிரோடு இருக்கும் போதே உள்ளுறுப்புகளை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஆனா இதோட உண்மைத்தன்மை என்ன தெரியுமா? கடந்த 2022 வெளியான ஒரு ஃபேஸ்புக் பதிவாக தான் இந்த வீடியோ வந்துச்சு. 2022 அப்போ அதுக்கு முன்னாடி நடந்திருக்குன்னு அர்த்தம். ஆனால் 2024 நம்ம இப்போ இதை சென்னையில் நடந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாம் பயந்துகிட்டு இருக்கோம். அந்த வீடியோ வழியா ஒரு டிஸ்க்ளைமர் இருக்கும். இதை பயவுலையும் தூக்கிட்டு இருக்குங்க. அதில் என்ன தெரியுமா குறிப்பிடப்பட்டிருக்கும்? இந்த வீடியோ முழுக்க முழுக்க விழிப்புணர்வுக்காக சித்தரிக்கப்பட்ட வீடியோன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த டிஸ்க்ளைமர் கட் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த வீடியோ மட்டும் எல்லாரும் ஷேர் பண்ணி, ஐயோ சென்னையில கூட அங்கங்க சின்ன சின்ன காட்டுப்பகுதிகளாக இருக்கு, அங்கெல்லாம் நம்ம குழந்தைங்களை தூக்கிட்டு போயிட்டு இது போல பண்றாங்கன்னு கிளப்பி விட்டாங்க. ஸோ எப்போவோ எங்கேயோ சித்தரிக்கப்பட்ட ஒரு வீடியோவை ஒரிஜினல் வச்சு பல பேரும் பயந்துட்டு இருக்காங்க. 2 விக்கெட் காலி. மூணாவது பார்த்தீங்கன்னா, இது ஃபோட்டோவாகவும் பயங்கரமாக ஷேர் ஆகிட்டு இருக்கு, வீடியோவாகவும் பயங்கரமாக ஷேர் ஆயிருக்கு. எதுக்கு எல்லாத்தையும் பிளர் பண்ணிருக்குன்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்க அடிப்படை தான் அவ்வளோ டிஸ்டர்பிங்காக இருக்கும். இதில் என்ன தெரியுமா கேப்ஷனு? குழந்தைங்களோட உள்ளுறுப்புகளை வெட்டி எடுத்துட்டு தூக்கி போட்டாங்க பிரேதத்தை அப்படின்ற மாதிரி தான் அந்த காட்சி. கேட்க ரொம்ப வியர்டாக இருக்குல்ல. ஆக்சுவலாக இதில் உண்மை என்னன்னா, இது 2017 வருஷம் வெளியான ஒரு வெப்சைட் நியூஸ், இணையதள செய்தி. அது ஆக்சுவலாக என்ன தெரியுமா நடந்திருக்கு?
உத்தரப்பிரதேசத்துல ஒரு குடும்பம், அவங்க இரவு உறங்கிட்டு இருந்தப்ப அந்த குடும்பத்துல ஒரு குழந்தைய இருந்திருக்கு. உறங்கிட்டு இருந்தப்ப ஒரு சிறுத்தை நடமாட்டம் இருந்த அந்த பகுதின்றதுனால சிறுத்தை வீட்டுக்குள்ள புகுந்திருக்கு. குழந்தைய கபி கொண்டு போயிட்டு இருக்கு, காட்டுக்குள்ள வச்சு உண்ண முற்பட்டிருக்கு. இது நடந்து அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட பிரேதம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஒரு சிறுத்தை ஒரு பிஞ்சு உடம்ப சிதைச்சுதான் எவ்வளவு மோசமா இருக்கும். இதைத்தான் பல பேரும் எடுத்து கிளிக்கா எடுத்து வச்சு இதுல குழந்தைங்களோட உள்ளுறுப்புல திருடுறாங்க, அந்த கோஷ்டி பண்ண வேலை தானு இதை பரப்பிட்டு இருக்கானுங்க. ஸோ மூணாவது வீடு காலியா. நாலாவது வீடியோ, இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நீங்க பார்த்தா 3 இருக்கு பாருங்க, அதெல்லாம் தாண்டி இந்த நாலாவது வீடியோ தான் இந்த கண்டிப்பாக நிறைய பேரும் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ டிஸ்டர்பிங்காக இருந்த ஒரு வீடியோங்க இது. பார்க்கும் போதே உடஞ்சிட்டோம், என்னடா இது போலாம் போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் ஒன்று ஒன்றா தெரிய வந்துச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் உயிரோடு இருப்பார், அவரோட உடம்பை கிழிச்சு உள்ளேருந்து உள்ளுறுப்புகள் எடுக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்படியே காட்டுறாங்க, பிளர்ல எதுவுமே இல்லை, நாங்கள் பிளர் பண்ணியிருக்கோம், பட் வீடியோ ஷேர் ஆகுது அப்படியே தான் ஷேர் ஆகிட்டு இருக்கு. இது நமக்கே இந்த அளவுக்கு இருக்குங்க. ஏன்னா நாங்கள் ஒரு 11 வருஷமா அந்த ஃபீல்டில் இருக்கோம். நிறைய கிரைம் சினாரியோஸ்லாம் பார்த்துருக்கோம். போலீஸ் டிபார்ட்மெண்ட் எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸாக இருக்கட்டும், நிறைய ஆவணங்களாக இருக்கட்டும், ஃபுல்லாக பார்த்துருப்போம். அப்படி இருக்கும், அது ஃபுல்லாகவே ஹார்டாக இருக்கும். இது அதெல்லாம் மிஞ்சிராம இருந்துச்சுங்க அந்த வீடியோ. சரி, உண்மைத்தன்மை என்னன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது தான் பல நாடுகளில் இந்த வீடியோ பகிரப்பட்டுட்டு இருந்த உண்மை தெரிஞ்சுது. இந்தியன்ஸ் கூட கிடையாதுங்க, பல நாடுகளில் பகிரப்பட்டுட்டு இருக்க வீடியோ இது. உதாரணத்துக்கு கடந்த 2018 வருஷம் மெக்சிகோல இது போல நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஷேர் பண்ணப்பட்டிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் இது நடக்குதுன்னு ஷேர் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. எந்த நாடு அப்படின்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல. ஸோ இது அதிகமாக ஷேர் ஆனது 2018ன்னு சொன்னேன். அப்போ அதுக்கு முன்னாடி இந்த இன்சிடென்ட் எங்கேயோ ஏதோ ஒரு நாட்டில் நடந்திருக்கலாம், இல்லை இது கூட சித்தரிக்கப்பட்டதா இருக்கலாம், யாரு கண்டா. ஆனால் இது ஏதோ சென்னை மக்கள்லாம் இப்போ இங்கே நடந்திருக்கா மாதிரி பெருசாக பார்த்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நான் காமிச்ச அந்த 4 காட்சிகளை தான் தமிழக மக்கள் நிறைய பேரும் பார்த்துருப்பீங்க, பேனிக் ஆயிருப்பீங்க. தாய்மார்களே பயப்படாதீங்க, இதுதான் உண்மை. இது வரைக்கும் 4 விஷயங்கள் சொன்னு பார்த்தோம் பார்த்தீங்களா, இதுதான் உண்மை, தேவையில்லாத பயம் வேண்டாம். சரி, இது போல் அவேர்னஸ் வீடியோஸாச்சும் நம்ம போடுறோம்னா ஓரளவுக்காச்சும் மக்கள் விழிப்புணர்வு அடைவாங்கன்னு நினைச்சா, இந்த வீடியோ ஷூட் பண்ற சில நிமிஷங்களுக்கு முன்னாடி இன்னொரு புரளி பரவுது பாருங்க, எங்க கண்ணிலேயே மாட்டுது அது. அதாவது நம்ம சேலம் இருக்குல்ல, இங்க 400 ஹிந்திக்காரங்க வந்துட்டாங்களாம். இவங்கெல்லாம் குழந்தைங்களை கடத்தி உள்ளுறுப்புல திருடுறதா வேலையா வச்சிருக்காங்கன்னு மிகப்பெரிய புரளி. இது போலாம் பரப்பி விட்டாங்கன்னா சாமானிய மக்கள் இதை பார்த்து நம்பிட்டு தமிழர்களை தாண்டி வேற யாரை இங்க பார்த்தாலும் சந்தேகத்தோடு தான் பார்ப்பாங்க. அது சந்தேக பார்வையா இருந்தா பரவாயில்லைங்க, அடித்தடி வரைக்கும் போது அவங்கள அப்பாவிகளை போட்டு அடிக்கிறாங்கன்னா மனுஷன் எல்லா இடத்துலயும் மனுஷன் தான். தமிழனுக்கு 10 உயிர், வடமாநிலத்துக்கு ஒரு உயிர் கிடையாது, எல்லா உயிரும் ஒண்ணுதான். ஆனா இதை புரிஞ்சிக்காம சாமானியர்கள் சில பேர் இது போல பிஹேவ் பண்றாங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியல. மக்களை இதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க, இதெல்லாம் சுத்தமா நம்பாதீங்க. மிகப்பெரிய கடைஞ்செடுத்த வதந்தி இது எல்லாமே. இப்போ ஒரு விஷயம் சொல்றேன், இது ஃபியூச்சர்ல வீடியோ கூட வரலாம். யாரு கண்டா இப்போதான் எதை எடுத்தாலும் வீடியோ மாத்தி விடுறாங்க. 4 வருஷம் முன்னாடி எடுத்த வீடியோ எடுத்து இப்போ விட்டா கூட நம்ம மக்கள் நம்ப தயாரா இருக்காங்க, 4 பேரை போட்டு புழக தயாரா இருக்காங்க. அப்ப இப்ப நடந்த விஷயத்தையும் யாருன்னா திரும்பிப்படுத்தி வெளியிட்டாங்கன்னா இதே நம்புவாங்களே, என்னத்த சொல்றது. இந்த குழந்தை தெரியுதுல, மத்திய பிரதேசத்தை சேர்ந்த குழந்தைங்க, 2 வயசு தான் அந்த குழந்தைக்கு.
வீட்டு வாசல்ல தெருவில் விளையாடிட்டு இருந்த குழந்தை, அப்ப அந்த தெருநாய்கள்லாம் அந்த குழந்தைய சுத்து போட்டு கடிச்சு வச்சிருக்கு பயங்கரமா. இதெல்லாம் அந்த குழந்தை செத்தே போயிடுச்சுங்க. இந்த குழந்தைய உடற்கூராய்வு செஞ்ச மருத்துவர்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? உடற்கூராய்வு செய்யறதுக்கு அவ்வளவு சமமா இருந்துச்சு அவங்களுக்கு. அந்த அளவு ஃபுல்லா நாய்கள் குதறி வச்சிருக்கு அந்த குழந்தைய. கேட்கும் போது ஒரு மாதிரி இருக்குல்ல, இது நடந்திருக்கு, இப்ப நடந்திருக்க விஷயம் இது மத்திய பிரதேசத்துல. இதே நாளை பின்ன யாராவது வீடியோவை எடுத்து வெளியிட்டு பாத்தீங்களா குழந்தைக்கு இப்படிதான் ஆகுது, எல்லாம் கடத்துறாங்க, எல்லாம் வடமாநிலத்தவர்கள்லாம் சொன்னா அதே நீங்க நம்புறீங்கன்னா உங்களை விட முட்டாள் உலகத்துல வேற யாருமே இருக்க மாட்டாங்க. குழந்தைங்க கடத்தல் சந்தேகம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்களே, அதுக்கு நீங்க அடிச்சு கேட்க வேண்டியதானே. யார் யாரோ நம்பி நீங்க ஒரு வீடியோ ஷேர் பண்ணி மற்றவங்களை பயமுறுத்துறதை விட போலீஸ் டிபார்ட்மெண்ட் பேசினா சந்தேகம் தெரிஞ்சிருமே. 100, அப்படி இல்லைன்னா 112, இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு இருக்க சந்தேகங்களை டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு தீர்த்து வைக்கும். அப்படி இது முடியலையா, உங்க வீட்டுக்கு அருகில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்க தொடர்பு கொண்டு பேசுங்க, அவங்க உங்க சந்தேகங்களை தீர்த்து வைப்பாங்க. நீங்க தொடர்பு கொண்டு அவங்க சந்தேகத்தை தீர்க்க ரெடியா இல்லைன்னா அதுக்கப்புறம் ஆக்ஷன் எடுக்கப்பட வேண்டியது அந்த போலீஸ்க்கு எதிராக தான். அதே நான் இங்கே ஓப்பனாக சொல்லிடுறேன். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை, முதன்மையான விஷயம், இத்தனை கடத்தல் நடந்திருக்கு அப்படின்ற விஷயம் உண்மையா இருக்கும் பட்சத்துல. ஏன்னா இப்ப நான் அந்த வீடியோவில் சொல்லி கூட என் பக்கம் பல பேர் திரும்புவீங்க, ஏன்பா உனக்கு தெரியாது இங்க நிறைய குழந்தை கடத்தல் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. சென்னை ரொம்ப பெரிய நிலப்பரப்புலாம் கிடையாதுல்ல, சின்னதானே, ரைட்டு. இந்த அளவுக்கு குழந்தைகள் கடத்தப்படுதுன்னா அந்த குறிப்பிட்ட குழந்தையோட பேரண்ட்ஸ் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த போலீஸ் பிரஸ் கிட்ட சொல்லாம இருந்தாலும் அந்த பேரண்ட்ஸ் போலீஸ் நடவடிக்கை எடுக்கலன்ற பட்சத்துல பிரஸ் கிட்ட விஷயத்த ஓப்பன் பண்ணுவாங்க. இது வரைக்கும் எத்தனை பேரண்ட்ஸ் அது போல பிரஸ்ஸை சந்திச்சிருக்காங்க? சிம்பிளா யோசிச்சு பாருங்க, பெருசா கிடையாது. குழந்தை கடத்தல் நடக்குதுன்னா இல்லைன்னு சொல்லலை, ஆனா இப்ப டிராஸ்டிக்கா மாத்தி யார் மேலேயும் பழி போடுறாங்க பாத்தீங்களா, இதுதான் நடக்கலன்னு திரும்ப திரும்ப சொல்றேன். இந்த சிம்பிளான விஷயத்தை நீங்க யோசிச்சு பார்த்தாலே உண்மை புரிஞ்சிடும் மக்களே, பரவிட்டு இருக்கிறது உண்மையா வதந்தியான்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு மாநிலத்துல ஆட்சி ஸ்திரமா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா சட்டம் ஒழுங்கு பர்ஃபெக்டா இருக்குன்னு அர்த்தம். இந்த லா அண்ட் ஆர்டருக்கு எதனா பிரச்சனைனாலே ஆட்சி கவிழ்ப்பு வரைக்கும் கொண்டு போய் விடும். ஸோ யாரு எதை ப்ரொஜெக்ட் பண்றதுக்காக சென்னையில இப்பேற்பட்ட செய்தியை பரப்பிட்டு இருக்கான்னு இப்ப நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு மோட்டோ இருக்கும் ஒரு ஒரு செயலுக்கு பின்னாடியும், இந்த செயலுக்கு பின்னாடி மேபி இந்த மோட்டோ கூட இருக்கலாம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த குழந்தைங்கள கடத்தப்படுறது என்னைக்கோ நேத்தைக்கோ 10 வருஷமாவோ கிடையாது, காலங்காலமா நடந்துகிட்டு இருக்க ஒண்ணுதான். நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்ல பிறந்த குழந்தைங்களை மாத்துறதே நடக்குமேங்க, அதெல்லாம் நம்ம எத்தனை வாட்டி பார்த்துருப்போம். ஸோ ஏதோ இப்பதான் நிறைய நடக்கிற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை பயங்கரமா கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் சென்னை மக்கள் ஏற்கனவே சின்ன விஷயத்துக்கே பதறுவோம், இவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னா என்ன ஆகும்? ஏன்னா அவ்வளோ மக்கள் இங்க செறிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பல மாவட்டங்கள்ல இருந்து, தமிழ்நாட்டோட எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் சென்னையில ஒருத்தராச்சும் வசிப்பாங்க. அப்படி எல்லாருக்குமே ஒரு ஹப்பா சென்னை இருந்துட்டு இருக்கு. அதனால பதட்டமும் பயங்கரமா போயிட்டு இருக்கு. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது வதந்தினே தெரியாம இந்த வீடியோ நியூஸை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கிறது நிறைய தாய்மார்கள் தான். பார்த்து பதறி போயிட்டு உடனே பக்கத்தில் அனுப்பிச்சு விட்டுறது. அவங்களோட அக்கா தங்கச்சி அவங்களுக்கு குழந்தை இருக்குன்ற பட்சத்தில் அவங்க குடும்பத்துக்கு சேர்த்து அனுப்பிச்சு விட்டு இவங்க பயப்படாத அவங்களே பயப்படுற மாதிரி செஞ்சு விட்டுறது. இது நிறைய இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இதுல அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இது மாதிரி குழந்தை கடத்துறாங்க அப்படின்ற செய்தி வெளியாகிறப்ப மட்டும் நீங்க உங்க குழந்தைங்களை நல்லா பார்த்துக்கூடாது. குழந்தைய பெற்றுட்டீங்களா வளர்க்குறதுல வேற என்ன பெரிய வேலை உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ குழந்தைங்களை எப்போவுமே நீங்கள் தான் சேஃபாக பார்த்துக்கணுமே தவிர ஒரு நியூஸ் பிரேக் ஆகுதுன்னா அப்போ மட்டும் நான் நல்ல பேரண்ட்ஸாக நடந்துப்பேன் அதெல்லாம் கிடையாது. எப்பவுமே நீங்கள் தான் அந்த குழந்தைக்கான ஒரு பாதுகாப்பாரணி. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. நான் சொன்ன சிந்திக்க வேண்டிய விஷயங்களை சிந்திச்சு பாருங்க, அதுதான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் முடிவு உங்கள் கையில இருக்க மக்களே. ஸோ வதந்திகளை நம்பி நீங்கள் உங்களோட நிம்மதியை குலைச்சிக்காதீங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு, ஒரு நெட்ஒர்க்காக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் தூங்கிட்டா இருக்கும். யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.